Ayyanar Thunai சீரியல்ல நம்ம நிலாவை அழைச்சிக்கிட்டு Chozhan மறுபடியும் சென்னைக்கே புறப்பட்டார் இல்லையா? இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வருது. என்னையா சர்டிபிகேட் வாங்க வர சொன்ன இன்னும் வரலையா அப்படின்னு கான்ஸ்டபிள் சொல்ல, யாரு போன்ல அப்படின்னு Nila கேட்க, நம்ம Chozhan பாதி பொய்ய சொல்ல ஆரம்பிக்கிறாப்ல. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தான் நம்ம ரெண்டு பேத்தையும் வர சொல்றாங்க அப்படின்னு சொல்றாப்ல ஒழிஞ்சு மேரேஜ் சர்டிபிகேட் வாங்க வர சொல்றாங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. நான் உங்களை பாத்துக்கிறேனா, நல்லா பாத்துக்கிறேனான்னு அவங்க விசாரிக்கிறதுக்காக தான் கூப்பிடுறாங்க. நீங்க போன உடனே கேள்வி கேட்பாங்க, நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான், அதுக்கப்புறம் நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு மட்டும் பொய் சொல்லிடுறாப்ல. அதே டைம்ல இங்க சோழனுக்கும் நிலாவுக்கும் ரிசப்ஷனுக்காக தடபுடலா ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பொண்ணுக்கு வந்து புடவை இதெல்லாம் வாங்கிட்டு வராங்க. ஆனா ஜாக்கெட் தைக்கணும், அளவு தெரியாது இல்லையா, என்ன செய்யறது, யாருக்கிட்ட கொடுத்து தைக்கிறதுன்னு ரொம்பவுமே புலம்பிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம சேரனோட அத்தை பொண்ணு அங்க வராங்க. அவங்க வந்து அளவு ஜாக்கெட் இருந்தா நானே தச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அங்க கொடியில அவங்களோட ட்ரெஸ் சேலெல்லாம் காயுது இல்லையா, அதுல இருந்து அளவு ஜாக்கெட்டை எடுத்துக்கிட்டு நானே தச்சு கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க கிளம்பிடுறாங்க. ஆனா நம்ம Cheran ரொம்பவுமே பாவங்க. அவரு தாங்க எல்லா செலவுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. எந்த விதமான இதுவுமே பார்க்காம வந்து பாத்தீங்கன்னா சும்மா தடபுடலா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம Pandian கூட வந்து பாத்தீங்கன்னா இப்படி அண்ணன் உனக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்கிச்சுன்னா உங்களுக்கு கவலையா இல்லையானே அப்படின்னு கேட்க, எனக்கு என்னடா கவலை அப்படிங்கிற மாதிரி Cheran சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுறதுக்காக போறாங்க. ஆனா Chozhan கிட்ட பணம் இல்ல. அந்த பணத்தையும் சேரனுக்கு போன் பண்ணி வாங்கி தான் செலவு பண்றாப்புல Chozhan. ஆக மொத்தத்துல Chozhan கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாமே இவங்க வாங்கி வாங்கி செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. 5 பைசா கூட நம்ம Chozhan சம்பாதிக்கவே இல்லையாட்டுக்கு. ஆனா Nila கிட்ட மட்டும் வந்து பயங்கரமா பொய்ய அள்ளி விடுறாப்புல, என்னோட கார்டை நான் வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த வாரம்.